மக்கள் மருந்து அது உங்களுக்கு தெரியும். வேற கடையில வாங்கினா 100 ரூபா, ஐயா மோடி ஐயா கடையில வாங்கினா வெறும் 20 ரூபான்னு போடுறதுதான். அப்புறம் இலவச அரிசி விவசாயிகளுக்கு ஒரு 1000 ரூபா, அது அவங்க அவங்க இதுக்கு போயிடும். ஏமா கேஸ் ஏமா எல்லாத்துக்குமே ஒத்தாப்புல வரும், கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். வந்துடும் வந்துடும் வந்துடும், கண்டிப்பா வந்துடும். அப்புறம் வராட்ட நான் சொல்ல மாட்டேன்ல, கண்டிப்பா வந்துடும். அது அதாவது தமிழ்நாட்டை விட இங்கதான் சலுகை அதிகம் இருக்கு. உங்க வீட்டு சலுகை எங்க வீட்டு இல்லை. அதாவது இங்க வந்து பெண் குழந்தை பிறந்தா 50,000 ரூபாய் போட்டுறாங்க. தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டுல அம்மா இருக்கும்போது இருந்தது, அதையும் எடுத்துட்டாங்க. எடப்பாடிட்ட நான் அம்மா கட்சியில இருந்தேன், உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் அவரே எம்ஜிஆர், அவரே ஜெயலலிதா, எல்லாமே அவரான். என்ன காசு கொஞ்சம் வந்துருச்சுல்ல கொள்ளையடிச்சு, அதை வச்சுக்கிட்டு அவ்வளவு திமிர்த்தனம் பண்றாரு. அதாவது தொண்டைங்கெல்லாம் வேணாமா, எங்களை மாதிரி சொல்லிட்டேன். நான் எப்ப அம்மா சேவல் சின்னத்துல இருக்கும்போது நான் பேசும்போது அவர்லாம் வரல. அதுக்கப்புறம் 89 தான் அவர் வராரு. அவருக்கு அடிச்ச லக்கு நம்ம என்ன பண்றது? நம்ம கத்தி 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 அந்த அம்மா இத என்னைக்கு அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் நான் அந்த கட்சிக்கு வந்தேன். நல்ல கட்சி எது அப்படின்னு பார்த்தேன், ஐயா மோடி கட்சி தான் அப்படின்னு எனக்கு பட்டுச்சு, இங்க வந்துட்டேன். கரெக்டு? அதாவது இந்த மனசுல அதிமுக எடப்பாடி இருக்காருல்ல, இந்த மன்சூர் அலிக்கு அந்த ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியும், அவனை கூட்டு வச்சு பேசுறாரு. அவனுக்காவது ஒரு 10 சீட்டு கொடுத்துட்டான். அவனே வேணான்னு போயிட்டான் ஐயா அம்மா கட்சியில. அப்ப எதுக்கு கட்சி நடத்துற? அதை எல்லா ரூபா இவருக்கு நாளைக்கு தனியா வர சொல்லுங்க, ஏதாவது கூட்ட முடியுமான்னு. இப்ப அம்மா செலவு வைக்கணும், அம்மா செலவு வைக்கணும். அப்ப வந்து சிலைக்கு ஆர்டர் போட்டாங்க. போனப்ப எடப்பாடி அவரு பொண்டாட்டி சிலையை வச்சு விட்டாரு. அப்புறம் எல்லாரும் சத்தம் போட்டு ஏன்னா போட்ட அந்த போட்ட அவர் பொண்டாட்டி கொடுத்துருக்கு, பொண்டாட்டி போட்டாரு. அப்புறம் தான் சிலையை மாத்துறது. இப்படி எடப்பாடி யாராவது ஏமாத்துறாரு உங்களுக்கு தெரியும். பாவம் சசிகலான்னு ஒரு அம்மா, அதை ஏமாத்தி காலில் விழுந்து கை விழுந்து நீ யாருன்னு கேட்கிறாரு. நீ யாருன்னு கேட்கிறாரு. நல்ல பாருங்க, அம்மாவும் ஏமாத்த பார்த்தாரு.